ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் சுவாமிகள் புலவரிடம் முருகப்பெருமானை சென்று காணும்படி ஆற்றுப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இங்கே பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமானை புகழ் சொற்களால் துதித்து வணங்குகின்றார் நக்கீரர் சுவாமிகள். நாம் பலவிதமான மொழிகளால், தூய தமிழ் மொழிகளால் முருகனை வாழ்த்திய வண்ணம் இருக்கும் பாங்கை பார்த்தோம். மீண்டும் அதை தொடர்ந்து கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். மங்கையர் கணவ மைந்தர் ஏறே வேல்கழு தடக்கை சால்பெரும் செல்வாம் குன்றம் கொன்ற குன்றா குன்றத்து விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவா பலர் புகழ் பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏறே அரும்பெல் அரும்பெறல் மரபில் பெரும்பெயர் முருகா பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏறே அரும்பெறல் மரபில் பெரும்பெயர் முருகா என்று முருகனை தமிழ் வேத வேதமாகிய தென்மொழியாக தமிழ் வேதத்தினால் துதித்து இங்கே பரவசம் அடைத்துக் கொண்டிருக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். அதை புலவனுக்கும் கூறிக்கொண்டிருக்கின்றார். மங்கையர் கணவா மைந்தர் ஏரே, வள்ளி தேவசேனா என்ற மங்கையர்களுக்கு கணவனாக இருக்கும் முருகப்பெருமானே, வள்ளி பிராட்டியார் இச்சாசக்தி, தேவசேனா கிரியாசக்தி, முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேலாயுதம் ஞான சக்தி, இந்த சக்திகள் இறை மூன்றும் இணைந்து இயங்குவதே இந்த இயற்கையின் தத்துவம். மங்கையர் கணவனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். ஜீவாத்மாக இருக்கும் எல்லா மங்கையா மங்கையர்களா இருக்கும் ஜீவாத்மாவுக்கு இந்த பரமாத்மா அங்கே கணவனாக இருக்கின்றான். மைந்தர் ஏரே, உலகத்தில் இருக்கும் எல்லா ஆண்மகள் மகன்களுக்கும் சிங்கமாக தலைமை ஆண்மகனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான்.
மேலும் கூறுகின்றார், வேல் கெழு தடக்கை சால்பெரும் செல்வா. வேல் பொருந்திய பெரிய கைகளை உடையவன் முருகப்பெருமான். அப்படியோட முருகப்பெருமான் கையில் வெற்றி வேலாயுதத்தை கொண்டுள்ளான். இங்கே செல்வம் என்பது வெற்றி. அப்படிப்பட்ட வெற்றி என்ற பெரிய செல்வத்தை உடையவனே முருகப்பெருமானே, வேல்கெழு தடக்கை சால்வரும் செல்வா. மேலும் கூறுகின்றார், குன்றம் கொன்ற குன்றா கொன்றத்து விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவா. அதாவது முருகப்பெருமான் சூரபத்மன் சிம் சிங்கமுகாசுரன் அழிப்பதற்கு முன்னாக தாரகாசுரனை வதம் செய்தார். கிரௌஞ்ச மலை, தாரகாசுரன் கிரௌஞ்ச வடிவம் கொண்டு கிரௌஞ்ச மலையாக நின்றான். முருகப்பெருமான் அந்த கிரௌஞ்சத்தை, அந்த மலையை, அசுரனை தன்னுடைய வேலாயுதத்தால் பொடிப்பொடியாக்க தூளாக்கினார். இந்த கிரௌஞ்சமலை என்பது இந்த பரத தேசத்திலே தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த தட்சிண தேசத்திலே இன்றும் இருக்கின்றது. கர்நாடகா மாநிலத்தில் பெல்லாரி என்ற மாவட்டம் இருக்கின்றது. கனிம வளங்கள் நிறைந்த மாவட்டம், மைன்ஸ். அங்கே பெல்லாரிக்கு ஒரு ஊர் இருக்கின்றது, சாண்டூர் என்று ஒரு ஊர். அங்கே அரசர்கள் ஆண்டு வந்தார்கள். அங்கே இருந்து ஒரு பத்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது குமார சுவாமியின் கோவில், சுவாமிமலை என்று பெயர். எப்படி கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கும் சுவாமிமலை, அதுபோல் இங்கே பெல்லாரியின் பக்கத்தில் சண்டூர் என்ற இடத்தில் பக்கத்தில் சுவாமிமலை, அதுவே கிரௌஞ்சகிரி என்று அழைக்கப்படுகின்றது. இங்கேயே இந்த தாரகாசுரனை அழித்ததாக பெரியோர் வாக்கு. குன்றம் கொன்றா குன்றா கொன்றத்து விண்பெரு நெடுவரை குறிஞ்சி கிழவா. அப்படி அந்த கிரௌஞ்ச மலையை அழித்தும் அழியாத புகழையுடைய முருகப்பெருமான் எங்கே இருக்கின்றானாம்? விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவா. விண்ணை வரை அங்கே ஓங்கி வளர்ந்திருக்கும் குறிஞ்சி நிலம், அந்த மலைகளுக்கு அரசனாக இருக்கக்கூடியவன். அதற்கு கிழவன் என்றால் உரிமை உடையவன் என்ற அர்த்தம். அதற்கு உரிமை உரியவனாக இருக்கின்றான் முருகப்பெருமான். இதை பற்றி பழந்தமிழ் இலக்கியங்கள் பலவாறு எடுத்து ஏம்புகின்றன. சிலம்பு சிலப்பதிகாரம் கூறுகின்றது, குருகு பெயர் குன்றம் கொன்ற நெடுவேலே. ஒட்டக்கூத்தரின் தக்கையாக பரணியில் கூறுகின்றார், எழுமலை பொடித்த கதிரியை நெடுவேல். ஹரிதாஸ் சுவாமிகளும் கந்தர் அனுபூதி குறிப்பிடுகின்றார். கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. திருப்புகழில் பல விதமான இடங்களில் அங்கே இந்த கிரௌஞ்சமலை தாரகாசுரனை அழித்த சம்பவம் இங்கே பல விதமான இடங்களில் அங்கே அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்துள்ளார்கள். மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. மலை மாவு அஞ்ச, கிரௌஞ்ச மலையும் மாமரமாக நின்ற அந்த சூர்பனும் அவர்கள் அஞ்சும்படியாக, மார்பு பிளக்கும்படியாக, அலைவேலை அஞ்ச கடலும் கொந்தளிக்கும்படியாக, வேலை விட்டு கடலும் அஞ்சும்படியாக வடிவேல் எறிந்த அதிதீரா திருப்புகழ் விரல் மாறனைந்து திருப்புகழ் கூறுகின்றார். குன்று ரூபாயேவும் வேலைக்காரா அந்தம் வெகுவான ரூபகாரா. முந்து தமிழ் மாலை கோடி கோடி திருப்புகழ். அது மட்டுமல்ல, இந்த தாரகாசுரனை முருகப்பெருமான் சம்ஹாரம் பண்ணியது பெரிய விஷயமாக ஸ்கந்த புராணத்தில் வடமொழி ஸ்காந்தத்தில் அங்கே விவர விவரமாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதரும் திருச்செந்தூரிலே வந்து சுப்ர சுப்பிரமணிய புஜங்கம் பாடி தன்னுடைய குன்ம வியாதியை போக்கினார். அங்கே பன்னீர் இலையில் இருக்கும் விபூதியை பத்ரபூதி என்பார்கள். பத்ரம் பூதி, பத்ரம் என்றால் இலை, பன்னீர் இலை, அதில் உள்ள அந்த பூதி, அந்த விபூதியை உண்டு அவருக்கு அந்த குன்ம வியாதி விலகியது. சுப்பிரமணிய புஜங்கம் பாடி முருகன் அருள் பெற்றார். அங்கே திருச்செந்தூரிலே சுப்பிரமணிய புஜங்கத்தில் கூறுகின்றார், ஏ கலையோர இந்த கடல் ஓரத்தில் இருக்கும் செந்தூர் பெருமானே, நீ ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்த சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமாசுரன் என்ற அரக்கர்கள் உன்னால் வதம் செய்யப்பட்டார்கள். ஆனால் முருகா, என்னுடைய மனத்தில் இருக்கும் அரக்கனான மனக்கவலை என்ற அரக்கனை நீதான் வந்து அழிக்க வேண்டும். அப்படி அழிக்கவில்லை என்றால் இந்த ஏழை என்ன செய்வேன், எங்கே போவேன் என்று முருகனிடம் உருகி வேண்டிக் கொள்கின்றார் ஆதிசங்கர பகவத்பாதர். சகசிராண்ட போக்தா வயாசுரநாமா அதஸ்தாரக சிம்ஹவத்ரஷ்ச தைத்யஹ மமாந்தர்ஹிதிஸ்தம் மனக்லேஷம் ஏகம் நஹம்சி பிரபோ கிம் கரோமி கவயாமி நஹம்சி பிரபோ கிம் கரோமி கவயாமி. மமாந்தர் ஹிருதிஸ்தம் மம மனக்லேஷம் ஏக்கம் ந ஹம்சி சேத் பிரபோ, அதை நீங்கள் அழிக்கவில்லை என்றால் என் மனதில் இருக்கும் இந்த கவலையை எவ்வாறு தாரகாசுரன் முதலிய அந்த சூரர்களை அழித்தீர்களோ அதுபோல் என்னுடைய மனக்கவலையை அழிக்க வேண்டும் முருகப்பெருமானே. அப்படி அழிக்கவில்லை என்றால் நான் எங்கே செல்வேன், ஏது செய்வேன் என்று வேண்டிக் கொள்கின்றார் சுப்பிரமணிய புஜங்கத்தில். அதுபோல் இங்கு நக்கீர சுவாமிகள் கூறுகின்றார், குன்றம் கொன்ற குன்றா கொன்றத்து விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவா. குறிஞ்சி மலைக்கு உரிய உரியோனே, குறிஞ்சி கிழவன் என்று கோலயம் போதும் என்பது முருகப்பெருமானின் பாங்கு. இந்த குறிஞ்சியும் குறிஞ்சி சார்ந்த பகுதிக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவன் முருகன். சேயோன் மேயவரை உலகும் என்பது தொல்காப்பிய வாக்கு. மேலும் கூறுகின்றார், பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏறே. புலவர்கள் கல்வியால் அங்கே செருக்கு பெற்று மதம் என்ற யானை அந்த செருக்கு பெற்று புலவர்கள் அந்த செருக்கை எடுக்கும் அடக்கும் ஆண் சிங்கமாக இருக்கின்றானா முருகப்பெருமான். ஏற்கனவே பார்த்தோம், நூலறி புலவா நூலறி புலவா என்று முருகப்பெருமானை எல்லா நூல்களுக்கும் ஆதாரம் ஆதாரமாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். தமிழ் இலக்கணத்துக்கும் இலக்கியத்துக்கும் ஆதாரம் முருகப்பெருமான். அப்படி கல்வியால் செருக்குற்ற புலவர்கள் இப்பொழுது நாம் நிறைய பேரை பார்க்கின்றோம். சமீப காலத்தில் சிறிது படித்து அவர்களுக்கு அந்த கல்வியானது பற்றாக இருந்து ஆரம்பித்து பிறகு ஆணவமாக மாறுகின்றது. அப்படி மாறும் பொழுது அந்த ஆணவ மலத்தை அழிக்க முருகப்பெருமான் ஞான வேலாயுதத்துடன் வந்து அங்கே அந்த புலவர்களுக்கு, புலவர்கள் யானை கூட்டமான புலவர்களுக்கு ஆண் சிங்கமாக ஏறாக வந்து அந்த ஆணவத்தை அழிப்பான். மேலும் கூறுகின்றார், அரும் பெலர் அரும் பெறல் மரபின் பெரும்பெயர் முருகா. பிறரால் பெறுவதற்கு அரிய இலக்கணங்களை உடைய முருகப்பெருமானே, பெரும்பெயர் முருகா. இந்த முருகன் என்ற பெயருக்கு பலவிதமான இங்கே அர்த்தங்கள் உண்டு. மனம், இளமை, அழகு, தெய்வத்தன்மை எல்லாம் இந்த முருகு என்ற சொல்லுக்கு விஷயமாக இருக்கின்றது.
அப்படி முருகன் என்ற அந்த மந்திர சொல்லை இங்கே வைத்து அருளி செய்துள்ளார்கள் நக்கீரர் சுவாமிகள். அரும் பெறல் மரபின் பெரும்பெயர் முருகா. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாத சுவாமி கூறுவார், முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவா என் குணவஞ்சரணே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து அங்கேயும் முருகன் என்ற அந்த தாரக மந்திரத்தை முதலாக வைத்தார். கந்தர் அலங்காரத்தில் கூறுவார் அருணகிரிநாத சுவாமிகள், நாம் உண்மையிலிருந்து தவறாமல் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பேசுவதற்கு துணையாக இருப்பது, அதாவது நாம் உண்மையாக தர்மமாக நடப்பதற்கும் உண்மையை செய்வ பேசுவதற்கும் வாய்மையோடு இருப்பதற்கு காரணம் முருகா எனும் நாமங்கள். நம்முடைய விழிக்கு துணை முருகப்பெருமானின் மலர் பாதங்கள், அதையே நோக்க வேண்டும். மிக பரத்தியே முருகப்பெருமான் அந்த பாதங்கள் இகத்தையும் பரத்தையும் அளிக்கக்கூடியது. நாம் முன்பு செய்த பழிக்கு துணை, முன் முன் ஜென்மாவில் செய்த பாவங்களால் இப்பொழுது அந்த பிராரப்தியம் பிராரப்த கர்மம் என்று கூறுவார்கள். அதனால் செய்யக்கூடிய அந்த பழியால் வரும் பாவங்களுக்கு துணை முருகப்பெருமானின் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை. தனியாக செல்லும் வழிக்கும் இறுதியான காலத்தில் எவரும் இருக்க மாட்டார்கள். அப்போது அந்த அந்த வழிக்கு துணையாக வருவது முருகப்பெருமானின் வேலும் மயிலும் என்று அருணகிரிநாதர் வாக்கு. விழிக்கு துணை திருமண் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததறி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா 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 எனும் நாமங்கள். நெஞ்சில் ஒரு கால் இணைக்கின் இருகாலும் தோன்றும். நக்கீரர் சுவாமிகள் வாக்கு. முருகா முருகா என ஓதுவார் தம்முன் அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் அஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் இணைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என ஓதுவார் தம் முன். முருகா என்று ஓதுவார் தம் முன் ஒரு கால் நினைத்தால் முருகன் இரு காலும் தோன்றும் என்று நக்கீரர் சுவாமிகள் வாக்கு. அதுபோல் இங்கே அரும்பெறல் மரபில் பெரும்பெயர் முருகா, பிறருக்கு பெறுவதற்கு உரிய அரிய இலக்கணங்களுக்கு உரியவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே என்ற அந்த தாரக மந்திரத்தை கூறி முருகனை வழிபட்டு கொண்டிருக்கின்றார். மீண்டும் நாம் தொடர்ந்து இந்த திருமுருகாற்றுப்படையை பார்ப்பதற்கு எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவாராக. ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.